ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக உங்கள் Muthu Reports பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாப் நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க. பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து அமல்படுத்த தான் வந்து நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து உத்தரவிட்டிருக்கிறாரு. அதனால் பதிமூணாயிரம் கோடி சம்திங் வந்து ஓய்வு பெற்றிருக்காங்க தெரியுமா? ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் ஓய்வு பெற்ற நியூ பென்ஷன் பாலிசின்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்து ரிட்டையர் ஆகிற அரசு ஊழியர்களுக்கு மாதம் மாதம் ஓய்வூதியத்தை கொண்டு வர போகிறதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை சரியான்னு தெரியல. ஸோ இது வந்து இப்போ நிதிச்சுமை அதிகரிக்குன்னு சொல்லிக்கிட்டு ஒரு சாராக சொல்லிட்டு இருந்தாங்க எதிர்கட்சிகள். முன்னாள் நிதியமைச்சராக இருக்க இந்திய முன்னாள் நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நம்ம ப சிதம்பரம் அவர்களே ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருக்காரு. ஸோ ஸோ இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய இதாக இருக்குது. எல்லா அரசு ஊழியர்களும் இப்போ வந்து சந்தோஷம் இருக்கிறாங்க. ஆனால் மத்திய அரசு ஊழியர்களுக்கே வந்து பென்ஷன் தர முடியலையே, இவங்க எப்படி மாநில அரசுக்கு தர போகிறாங்கன்ட்டு கேட்குறாங்க. இதுவும் ஓரளவுக்கு யோசனைப்படுற விஷயமா இருக்குது. ஒரு சிலர் வந்து திமுகவுடைய வாக்குறுதிகள் இதுவும் ஒரு வாக்குறுதி, ரெண்டாயிரம் தரேன்னு சொல்லி பெண்களுக்கு எல்லாம் ரெண்டாயிரம் தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்துனாங்களே, அது மாதிரி இதுவும் ஒரு ஏமாற்று வேலைன்னு பாஜகவும் அதிமுக மாறி மாறி குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனால் வந்து விளைவுகள் என்னென்னா எல்லாமே சேர்ந்துடுறாங்க. அரசு ஊழியர்கள் ஒரு ஒரு ஐம்பதாயிரம் மினிமம் சம்பளம் வாங்குவாங்க. ரிட்டையர் ஆனப்போ அவங்களுக்கு வந்து ஒரு செட்டில்மெண்ட்டும் தருவாங்க, இப்போ பென்ஷனும் தராங்க. இதனால் என்னென்னா வேலை வாய்ப்பு இல்லாமல் ஏகப்பட்ட இளைஞர்கள் இருக்கிறாங்களே, அந்த காலத்தில் அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்கலான்றது ஒரு கருத்தாக இருக்குது. ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை வந்து இதை வந்து ஒரு கவர்மெண்ட் கெசட்டை வந்து கொடுக்கல, அதுவும் ஒரு பக்கம் பேசப்படுது. இது வந்து அதுக்கப்புறம் திடீர்னு பல்ட்டி அடிச்சு ரெண்டாயிரத்தி எட்டில் ரிட்டையர் ஆனவன் தான் பென்ஷன் ஸ்கீம்னா ஒரு பயம் மாதிரி இருக்குது. இப்போ ஒரு வரக்கூடிய new generation Gen Z kids nineteen கிட்ஸுக்கெல்லாம் அது வேலைக்கு சேர்றவங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதுன்னு அந்த ஒரு பேச்சு இருந்துகிட்ருக்குது. ஸோ அவர் கொடுத்தாலும் இது இந்த அறுபது வயசு எண்பது வயசில் போனால் கவர்மெண்ட் வந்து திவாலாக தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றாங்க. ஸோ மத்திய அரசுக்கும் இல்லைன்னு பண்ணிட்டாங்க. என்ன கேட்டேன்னா, இந்திய நாட்டுக்காக உயிர் கொடுக்குறான் தெரியுமா ராணுவ வீரன், அவனுக்கு வந்து பென்ஷன் கிடையாது. ச மத்திய சர்க்காரில் ஒரு அக்னிபாத் ஒன்று கொண்டு வந்து அது மூலமாக அவன் செத்து போனால் ஒரு கோடி, அதுக்கப்புறம் அவனுக்கு எந்த இதுவுமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு ஒரு இது கொண்டு வந்தாங்க. இந்த முறைப்படி நம்ம உயிரை பணயம் வச்சு நாட்டுக்காக நம்மளை அர்ப்பணிக்கிற ராணுவ வீரர்களுக்கெல்லாம் லைஃப் லாங் பென்ஷன் கொடுக்கணும்னு நான் சொல்லுவேன். இது என்னோட தனிப்பட்ட கருத்து. அரசு வேலையில் உட்காந்துக்கிட்டு எட்டு மணி நேரம் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வர அரசு ஊழியர்களுக்கு எதுக்கு வந்து life long pension retirement scheme, அது ஒரு இது இல்லையே. இது அதாவது ஜட்கோச்சி ஊழியர்கள் போராட்டம் பண்ணாங்க, அவங்களுக்கு வந்து இப்படி ஏன் இது பண்ணுறீங்கன்ட்டு ஒரு கேள்வி எழுந்துட்டு இருக்குது. ஸோ உயிரை கொடுத்து காப்பாற்ற ராணுவ வீரர்களுக்குலாம் வந்து லைஃப் லாங் பென்ஷன் வாங்குறதுக்கு தகுதி இருக்குன்றது வந்து என்னோட கருத்து. சில சமூக ஆர்வலர் கருத்து அதுவும் இருக்குது. ஏன் அரசு ஊழியர்கள் வந்து சுகமாக வாழ்க்கை வாழ்கிறாங்க, அவனுக்கே இவ்வளோ பென்ஷன் ஸ்கீமு? இதனால் என்னென்னா கவர்மெண்ட் வேலை வந்து இனிமேல் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறாங்க தெரியுமா, அவங்களுக்கு பார்த்தோன்னா அதிக அளவில் வந்து ப்ரெஷர் இருக்கும். கேட்டால் நான் கவர்மெண்ட்டில் சின்னதாக ஒரு விஓ போஸ்ட் வாங்கினாங்க கூட கோடி கணக்கில் வந்து பேர் பேரம் பேசுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு ஒரு சாரார் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த கருத்து என்னவா ஆக போகுது, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதை நடைமுறைப்படுத்துவதற்கு வாய்ப்புகள் உள்ளதான்றதை வந்து நம்ம பொறுமையாக இருந்து பார்க்கணும்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். Bye bye.